அனைவருக்கும் இனிய pongal தின நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் பொங்கும் பொங்கலைப் போல் இன்பமும் துன்பமும் செல்வம் நிம்மதியான உறவுகள் அமைந்திட எனது இனிப்பான pongal வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தை பொங்கலுக்கு வாச pongal வைக்க போகிறேங்க. இந்த பானை ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த பானை பார்த்தீங்கன்னா எப்பயுமே மண்பானை தான் கிடைக்கும். இந்த மண்பானையில் அழகாக டிசைன் வச்சு விற்றுருந்தாங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் கொத்து கட்டினேங்க. மஞ்சள் கொத்து அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி இருக்கும். இந்த மஞ்சள் கொத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு பூ வச்சு அலங்கரிச்சாச்சு. எப்பயுமே இந்த பானை வந்து ஒரு பானை வந்து நான் சக்கரை பொங்கலுக்கு வருஷ வருஷம் புது பானையில் வைக்கணும்னு சாஸ்திரத்துக்காக வாங்குவேங்க. அதுக்கப்புறம் ஒரு பித்தளை பானை ஆல்ரெடி வீட்டில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலுக்காக வச்சுருப்பேன். இப்போ நமக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் வீட்டு வாசலில் கோலம் போட்டு அழகாக வந்து ரெண்டு அடுப்பு நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த ரெண்டு அடுப்புமே வந்து இப்போ நல்லா தீ பிடிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ பானை வைக்க போகிறோம். முதல்ல வந்து கதிரவனுக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் வந்து சாமியை வேண்டிட்டு வீட்டு வாசலுக்கு எதிர்ப்பற வந்து வாசப்பொங்க வைப்பேங்க. ரெண்டு கரும்புகள் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ சாமியை கும்பிட்டுட்டு வாசப்பொங்கல் வச்சாச்சு. pongal பானை நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி மொதல் தண்ணியை வடிச்சிட்டு அடுத்து ரெண்டாவது தண்ணியை வந்து ஃபுல்லாக முக்கா பானை வரைக்கும் நம்ம வந்து தண்ணியை வந்து நிரப்பணுங்க. இந்த மாதிரி நம்ம சாமியை வேண்டிட்டு நம்ம தண்ணி ஃபுல்லாக சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்துலேயுமே பால் சேர்த்து ரெண்டு பானையும் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் ரெண்டு ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க, pongal அரிசி. அதை நல்லா மொதல் கழுவு கழுவுனதுக்கப்புறம் தான் அந்த தண்ணியை நம்ம சேர்த்துட்டோம். அந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலே தான் நம்ம இதை ஃபுல்லாக வைக்கணும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுத்து அரிசி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர், அதாவது அரை கிலோ அரிசி நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு இப்போ போடுறேன். முதல்ல சக்கரை pongal தான் எங்கள் வீட்டில் பொங்குனுச்சுங்க. அதாவது இந்த pongal பொங்கி வர்றது கூட சில சாஸ்திரங்கள் இருக்குது. எந்த சைடு பொங்குதோ அந்த அளவுக்கு வந்து அதில் விசேஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கட்டும் பொங்குனது ஒரு பானை, மேற்கு மேற்கு பக்கமும் பொங்குனது. இப்போ பார்த்தீங்கன்னா பாலை ஃபஸ்ட்டு நம்ம பொங்குனதுக்கப்புறம் தண்ணியை வந்து நம்ம குறைச்சிடணுங்க. ஏன்னா தண்ணி வந்து அதிக அளவு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு தண்ணி நீங்கள் கம்மியாக வச்சிங்கன்னா வந்து பொங்காது. நம்ம குக்கரில் எப்படி வேணாலும் வைக்கலாம். பட் பானையில் வைக்கிறதுக்கு இது தாங்க முறை. அதாவது தமிழர் திருநாளான pongal அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்சோடனே கிராமங்கள்லாம் ரொம்ப களை கட்ட தொடங்கிடுங்க. அவங்கவுங்க வயலில் விளைஞ்ச நெல்மணிகளை தாங்க இடித்து புடச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா pongal வைப்பதுக்கு அரிசியாக வந்து தயார் செய்வாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து கடையில் வந்து பச்சரிசி வாங்கி உடனே செஞ்சிடறோம். ஆனால் கிராமத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த அரிசியை வந்து ரெடி பண்ணுவாங்க. பத்து நாட்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்னால் ரொம்ப விசேஷமாக வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க கிராமப்புறங்களில். இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் பொங்கிருச்சுங்க. அதுலேயும் நம்ம தண்ணியை கொஞ்சம் குறைச்சிட்டு இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டு பொங்கலும் இருக்கட்டும். இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா விடிய கா காத்தாலே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு புது ட்ரெஸ் வச்சுட்டு பொங்கலுக்கு ரெடி பண்ணி எல்லாருமே செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நாகரிக உலகத்தில் அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் உள்ளவங்க எல்லாருமே வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து குக்கரில் வச்சிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமாக தமிழர்கள் முறை பிரகாரம் நம்ம வந்து செய்யும் போது நம்ம ப நமக்கு வர சந்ததிகள் கூட இதை பார்த்து வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வருஷத்தில் ஒரு நாள் நம்ம வாசலில் பொங்க வைப்பதன் மூலம் நம்ம வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அதனால் நம்ம பாரம்பரிய முறை பிரகாரம் வந்து வருட வருடம் ஒரு புது பானையில் pongal வச்சு பாருங்கள். அதோட கலையே தனி. அதை பார்க்கும் போதே மனமும் மகிழும், உள்ளமும் மகிழும். ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி புதுப்பானையில் பொங்கிருச்சு நல்லபடியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வெண்பொங்கலும் வந்து பொங்கி அதிலையும் அரிசி சேர்த்தாச்சு. இது ரெண்டும் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம முக்கால் பதத்தில் தான் நம்ம வந்து அடுத்து நம்ம சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் சேர்க்க போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம அரிசி போட்டிருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து வெல்லத்தை வந்து இடித்து தனியாக வச்சுக்கலாம். நான் அதாவது அரை கிலோ அரிசி பச்சரிசி வந்து சக்கரை பொங்கலுக்கு சேர்த்துருக்கேன். அதனால் அரை கிலோ வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லத்தை வந்து இடித்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ தண்ணியோட அளவை நம்ம குறைச்சிக்கலாங்க. தண்ணியோட அளவை குறைச்சிட்டு நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். எனக்குமே வந்து ஃபஸ்ட்டு விறகடுப்பு வந்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து இந்த பனிக்காலத்தில் விறகெல்லாம் வந்து நனைஞ்சு போச்சு. ஸோ அந்த டைம்லேயும் நான் வந்து பற்ற வச்சு நம்ம வீட்டு வாசலில் வருஷத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வாச pongal வைக்கணும் அப்படின்னு சொல்கிற முறை பிரகாரம் வந்து நம்ம பாரம்பரிய முறை பிரகாரம் தான் நான் வச்சிட்ருக்கேன். இப்போ நமக்கு pongal வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ கடைசியாக வந்து ஒரு இரநூறு மில்லி வந்து நெய் வந்து நல்லா சுத்தமான பசு நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். அப்புறம் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கிருங்க. இப்போ கதிரவனுக்கும் நம்ம வந்து குலதெய்வத்துக்கும் நன்றி செலுத்தி நம்ம பொங்கலை இறக்கி வச்சிடலாம். இதே மாதிரி பொங்கலை நீங்களும் செஞ்சு அன்பும் ஆனந்தமும் பொங்கி அறமும் வளமும் தழைத்திட இல்லமும் உள்ளமும் பொங்க இனிய தமிழ் திருநாளாம் pongal தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.